கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் ஒரு முறை ஏதோ ஒரு இடத்தில் தடுக்கி விழுந்தால் மறுபடியும் விழக்கூடாது என்று நம்முடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே சொல்லிக்கொண்டே இருக்கும். ஆனால் பாவத்தில் விழுந்து சேற்றிலிருந்து தேவன் நம்மை தூக்கி எடுத்த பிறகு, பரிசுத்தம் உள்ள ஒரு வாசனை மிக்க ஒரு வாழ்க்கையை தேவன் கொடுத்த பிறகு மறுபடியும் சேற்றிலாகி ஒரு பாவத்துல போய் விழுந்தால் நம்முடைய நிலைமை என்னவாகும்? வேதம் அதற்கு பதில் சொல்கிறது. 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 20-21 வசனங்கள்ல கர்த்தர் சொல்றாரு, கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கி கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் அதிக கேடுள்ளதா இருக்குமா. மட்டுமல்ல, அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்குமாம். அன்பு ஜனமே, நாயானது தான் கக்கினதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளும் இல்லையா? ஒரு பன்றிய எவ்வளவோ குளிப்பாட்டி சுத்தம் செய்து ஒதுக்கி விட்டாலும் மறுபடியும் அது சேற்றில போய் தான் புரண்டு கொண்டு கிடக்கும். இது மாறாத ஒரு நிலைமையா இருக்கு. அதே போல இன்றைக்கு சில ஜனங்கள், சில கிறிஸ்தவர்கள், இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டவர்கள், தேவனுடைய கற்பனை, அவருடைய கட்டளை, அவருடைய நீதியான வாழ்வின் நடைமுறைகள், பரலோகம் போவதற்கான நீதி நியமங்கள் இதுதான் என்று அறிந்த பிறகு, இயேசு கிறிஸ்துவனுடைய சித்தம் இது என்று புரிந்த பிறகு கூட என்ன பண்றாங்க? விட்டு வந்த பாவ வாழ்க்கைய மறுபடியும் போய் தேடி அதே சேற்றுல போய் விழுந்து கிடக்குறாங்க. இனி அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்று தேவனுடைய சமூகத்துல வந்து தன்னை ஒப்பு கொடுத்த பிறகு மறுபடியும் அந்த இச்சைக்குள்ள, மறுபடியும் அந்த பாவத்துக்குள்ள, மறுபடியும் அந்த அருவருப்புகளுக்குள்ள போய் கிடக்கிற எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? கேட்கிற ஏதோ ஒரு நபர் ஒருவேளை இந்த பாவத்துல அடிமைப்பட்டு கிடக்கலாம். அன்பு ஜனமே, வெளியே வந்துருங்க. ஏன்னா தேவன் சொல்லுகிறார், இதை அறிந்து கொண்டு பாவத்துக்குள்ள மறுபடியும் போய் விழுந்தால் அவங்களுடைய முன்னிலைமையை பார்க்கிலும், இதுக்கு முன்னாடி இருந்த வாழ்வின் நிலைமையை பார்க்கிலும் பிந்தின நிலைமை மிகவும் கேடுள்ளதாக இருக்கும் என்று. இயேசுவை அறிந்து கொண்ட பிறகு துணிகரமாய் மறுபடியும் பாவ வாழ்க்கையில ஈடுபடுகிறவர்களுடைய நிலைமை கேடுள்ளதாக இருக்கும். அதாவது தேவ கோபம் அவங்க வாழ்க்கையில வெளிப்பட்டு தேவனால் கைவிடப்படுகின்ற நேரத்திலே அவங்க வாழ்வின் எதிர்காலம் இருள் நிறைந்ததாக, இருள் அடைந்ததாக மாறிவிடும். யாரையும் பயமுறுத்துவதற்காகவோ இந்த காரியத்தை சொல்லவில்லை. கிருபையினாலே இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டு விடலாம், கிருபையினாலே நான் தேவனால மீட்டு கொண்டு நான் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு விடுவேன் என்று ஏராளமாக பேசுகிறவங்க இருக்கிறாங்க. அன்பு ஜனமே, கிருபை உண்மை. அவருடைய கிருபை இல்லைன்னா நம்ம இல்லதானா.
ஒவ்வொரு முறையும் நம்ம வேணும்னே நம்ம மறுபடியும் மறுபடியும் பாவத்துல விழும்போது அவர் கிருபையினாலே தூக்கி எடுத்து எடுத்துக்கொண்டு இருப்பாரே என்றால், எதற்கு இந்த சத்தியமான வசனங்கள் நமக்கு நேராக கடந்து வர வேண்டும்? கிருபை வேண்டும். கிருபையினால் தான் மீட்கப்பட்டிருக்கிறோம். ஆனா எப்பொழுதுமே அந்த கிருபையினால தேவன் நமக்கு இரக்கத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருக்க முடியுமா என்று கேட்டா இல்ல. வேதத்தை சரியா படிச்சு பாருங்க. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. தேவன் என்றைக்கும் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்க மாட்டார். உணர்த்துவார், சொல்லி பார்ப்பார். நமக்கு ஒரு அடிகளை போட்டு வைத்து அவர்கள் வந்து என்னுடைய சமூகத்தில் நிலையாக நிற்க வேண்டும் என்று பல வாய்ப்புகளை கொடுப்பார். ஆனால் வாய்ப்புகளையும் பயன்படுத்தாம கடிந்து கொள்ளுதலையும் அசட்டை பண்ணிவிட்டு தேவனுடைய கர்த்தருடைய அறிவை அந்த வசனங்களை தெரிந்து விட்டும் துணிகரமாக தேவனிடத்திலிருந்து பின்வாங்கி போய் சேற்றில விழுந்து கிடந்தா அதற்கு தேவன் பொறுப்பாக முடியாது. நம்ம அனுபவிக்கிற வேதனைகளுக்கும் வலிகளுக்கும். இன்றைக்கு ஒருவேளை தேவனை அறிந்து கொண்ட பிறகு இந்த உலக காரியங்களினாலும் மனிதர்களினாலும் பலவிதமான செயல்களினாலும் தேவனே இல்லை என்றும் வருகையெல்லாம் பொய் என்றும் பொய் பேசுகிற அநேக ஜனங்கள் மத்தியில நானும் ஒரு மனிதனாக இன்றைக்கு தேவன் இல்லை என்று சொல்லுகிற நிலைமையிலே மாறிவிட்டேன் என்று ஒருவேளை நீங்க நிற்பீங்கன்னா மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. அவர் ஏதோ அவர் வார்த்தையை பொய் சொல்லவில்லை. எதற்காக தாமதிக்கிறார்? எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று. எல்லோரும் மனம் திரும்பி விட்டார்களா இந்த தேசத்துல? இல்ல, எத்தனையோ ஆத்துமாக்கள் இன்னும் இருக்கிறாங்க. அதை குறித்து இன்னும் ஆழமாக சிந்திக்கலாம். எனவே இன்றைக்கு தேவனை அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை துணிகரமான பாவத்துக்குள் இருக்கிறது என்றால் மனமுகந்து ஒப்பு கொடுத்து இனி அந்த சேற்றில போய் விழாமல் இருக்கும்படிக்கு நிலையாக தேவனுக்குள் தங்கி இருங்கள். சரீரம் அழிந்து போனாலும் இவ்வுலகத்தின் இம்மைக்குரிய ஆசீர்வாதங்கள் அழிந்து போனாலும் ஆத்மாவாந்த தேவனுக்குள்ள நிலை பெற்று வாழ வேண்டும் என்கிற தாகத்தோடு செயல்படுங்க. கர்த்தர் நம்மை நிச்சயமாக ரட்சிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, எங்களை அதிகமாக நேசிக்கிற தெய்வமே, எங்கள் ஆத்மாவுடைய ரட்சிப்பை மிகவும் பெரிதாக எண்ணுகிற தெய்வமே, இந்த உலகத்தில் எங்களை நீங்க ஒரு செல்ல பிள்ளையாக கருதி எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் அறிந்து கொண்டிருக்கிற தெய்வமே, இன்றைக்கு உம்மை அறிந்து கொண்டு கூட எத்தனையோ ஜனங்கள் இதெல்லாம் ஒரு பாவம் இல்லை, தேவனிடத்துல மன்னிப்பு கேட்டால் அவர் எனக்கு மறுவாழ்வை கொடுப்பார் என்று அறிந்து தெரிந்து தன்னை கடினப்படுத்துகிற ஒரு இருதயத்தோடு துணிகரமா பாவத்துல ஈடுபடுகிறாங்க. ஊழியக்காரர்கள் முதல் விசுவாச கூட்டத்தார் முதல் எத்தனையோ ஜனங்கள் இந்த லிஸ்ட்ல இருக்காங்க. அப்பா தகப்பனை, தம்முடைய ஜனங்களோடு கர்த்தர் இடைப்படுவீராக. ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து தம்முடைய பிள்ளைகள் மனமுகந்து தன்னுடைய பிள்ளைகளை அறிக்கையிட்டு தேவனுக்குள் வந்து தன்னை ஒப்புரவாக்கி கொண்டு இனி இந்த சேற்றுல விழமாட்டேன் என்று சொல்லுகிற ஒரு துணிகரமுள்ள ஒரு தீர்மான வாழ்க்கையோடு கூட தேவனுக்குள் நிலை பெற்றிருக்க ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் இடைப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். தங்களுடைய ஆத்துமாக்களை கடினப்படுத்தாத படிக்கும், இவ்வுலகத்தின் இச்சைகளை கண்டு அப்பா பரிசுத்த வாழ்க்கை இழந்து விடாத படிக்கும், தேவனுக்குள் எப்பொழுதும் தன்னை திடப்படுத்தி கொள்ள பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தோடு ஒவ்வொரு நாளும் செயல்பட கர்த்தாவே ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை செய்வீராக. கரங்களுக்குள் ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.